முத்திரைகள் மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய இந்த ஐந்து விஷயங்களும் கை விரல்களில் இருக்குது. கட்டை விரல் வந்து நெருப்பு, அது ஒரு தனியாக இருக்குது. நெருப்பு எது கூட சேர்ந்தாலும் எரிஞ்சிரும் அப்படின்றதுனால அது தனியாக இருக்குது. நடுவிரல் ஆகாயம். அஞ்சு விரல்கள்லையும் நம்ம நீட்டி பார்க்கும்போது ஆகாய விரல் மட்டும் உயரத்தில் இருக்கும். இப்படி படைப்பிலேயே, விரலினுடைய படைப்பிலேயே இதற்கான ஒரு முக்கியமான அம்சம் இருக்குது. இந்த முத்திரைகளை வந்து நம்ம இறைவனை தொழும் பொழுதும் இறைவனை ஆகர்ஷணம் செய்யும் பொழுதும் இந்த முத்திரைகளை முக்கியமாக நம்முடைய சான்றோர்கள், யோகமார்கள் இந்த முத்திரைகளை வகுத்திருக்கிறார்கள். இது முக்கியமான முத்திரைகளில் வந்து தெய்வ வழிபாட்டில் இந்த முத்திரைகள் மிக மிக முக்கியமான முத்திரைகள். இதை வந்து நம்முடைய முன்னோர்கள் தெய்வ வழிபாட்டில் கடைபிடிச்சிருக்கிறாங்க. தெய்வ சக்திகளை ஆகர்ஷணம் செய்வதற்கு இந்த முத்திரைகள் மிக முக்கியமான இடத்தை வகிக்கிறது. முத்திரையை வந்து நிறைய பேர் பெருசாக நினைக்க மாட்டாங்க. இரண்டு கைகளை ஒன்றாக சேர்ப்பதும் முத்திரை தான். அதிலிருந்து இந்த விரல்களை மடக்கி ஒவ்வொரு இருப்புக்கும் கொண்டு வருவதும் முத்திரைகள் தான். அதில் வந்து இங்கே பார்த்துருக்கக்கூடிய முத்திரைகள் மிக மிக முக்கியமான தெய்வ வழிபாட்டில் முக்கியமான தெய்வ ஆகர்ஷணத்துக்குரிய முத்திரைகள். நன்றி.